You can now make online payments to Sri Lanka Tea Board via GovPay.
Talawakelle நகரில் கடந்த இருபதாம் திகதி தீபாவளி தினத்தன்று பட்டாசு கொளுத்திக் கொண்டிருந்த இளைஞன் மீது ஜீப் வாகனம் மோதியதில் படுகாயமடைந்த இளைஞன் nuwaeraliya வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி இரவு உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞனின் மரணத்திற்கு நீதி கோரி நேற்றைய தினம் தலவாக்கலை நகரில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. குறித்த போராட்டத்தில் பலர் ஒன்று கூடியதால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.